நண்பர்களே, பேருந்து பயணம் எத்தனை எளிமையான விஷயம். ஆனால் நான் எப்படிப்பட்ட கிராமத்தை பற்றி சொல்ல விரும்புகிறேன் என்றால், அங்கே முதன் முறையாக ஒரு பேருந்து சென்றடைந்தது. இந்த நாளுக்குத்தான் அங்கே மக்கள் பல்லாண்டுகளாக காத்து கிடந்தார்கள். அந்த கிராமத்தில் முதன்முறையாக ஒரு பேருந்து சென்றபோது அந்த மக்கள் மேளவாத்தியங்கள், தாரை தப்பட்டைகளை இசைத்து அதை வரவேற்றார்கள். பேருந்தை பார்த்து அவர்களின் உற்சாகம் நிலைகொள்ளவில்லை. கிராமத்திலே நல்ல சாலை இருந்தது, மக்களுக்கு தேவையும் இருந்தது. என்றாலும் இதற்கு முன்பாக அங்கே பேருந்துகள் செல்லவில்லை. ஏன்? ஏனென்றால் இந்த கிராமம் மாவோவாதிகளின் வன்முறையால் பாதிக்கப்பட்டிருந்தது. இந்த இடம் மகாராஷ்டிரத்தின் கட்சிரோலி மாவட்டத்தில் இருக்கிறது. கிராமத்தின் பெயர் காட்டேஜரி ஆகும். காட்டேஜரி கிராமத்தில் ஏற்பட்ட இந்த மாற்றத்தை அக்கம் பக்கத்தில் இருந்த பகுதியிலெல்லாம் உணரத் தொடங்கியிருக்கின்றார்கள். இப்போது இங்கே நிலைமை வேகமாக இயல்பாக மாறிக்கொண்டிருக்கிறது. மாவோவாதிகளுக்கு எதிராக சமூக போராட்டம் காரணமாக இப்போது அடிப்படை வசதிகள் இப்படிப்பட்ட இடங்களுக்கு கூட சென்றடைய தொடங்கிவிட்டது. பேருந்து வருவதால் தங்களின் வாழ்க்கையில் சுலபத்தன்மை அதிகரித்துவிடும் என்று கிராமவாசிகள் கூறுகின்றார்கள். நண்பர்களே, மனதின் குரலில் நாம் சத்தீஸ்கரில் நடைபெற்ற பஸ்தர் ஒலிம்பிக்ஸ் மற்றும் மாவோவாதம் பாதித்த பகுதிகளில் அறிவியல் சோதனை கூடங்கள் பற்றி பேசியிருக்கிறோம். இங்கே இருக்கும் குழந்தைகளிடம் அறிவியல் தொடர்பாக பேரார்வம் இருக்கிறது. இவர்கள் விளையாட்டுகளில் அற்புதம் நிகழ்த்தி காட்டுகிறார்கள். இப்படிப்பட்ட முயற்சிகளால் என்ன தெரிய வருகிறது என்றால், இந்த பகுதிகளில் வசிப்பவர்கள் எத்தனை திறமை மிகுந்தவர்களாக இருக்கிறார்கள் என்பதுதான். இந்த மனிதர்கள் தடைகள், சவால்கள் அனைத்தையும் தாண்டி தங்கள் வாழ்க்கையை சிறப்பானதாக ஆக்கக்கூடிய பாதையை தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். பத்தாவது பனிரெண்டாவது வகுப்புகளுக்கான தந்தேவாடா மாவட்டத்தின் பொதுத் தேர்வு முடிவுகள் மிகச் சிறப்பானவையாக இருந்தன என்பதை அறிந்து எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. சுமார் தொன்னூற்றி ஐந்து சதவீத தேர்ச்சி விகிதத்தோடு இந்த மாவட்டம் பத்தாவது வகுப்பு தேர்வு முடிவுகளில் தலை சிறந்து விளங்குகிறது. அதேபோல பனிரெண்டாம் வகுப்பு தேர்வுகளில் இந்த மாவட்டமானது சத்தீஸ்கரிலே ஆறாவது இடத்தை பிடித்திருக்கிறது. சற்றே சிந்தித்து பாருங்கள். எந்த தந்தேவாடாவில் மாவோவாத சித்தாந்தம் கொடிகட்டி பறந்து கொண்டிருந்ததோ அங்கே இன்று கல்வி கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட மாற்றங்கள் தாம் அனைவரின் உள்ளங்களிலும் பெருமிதத்தை நிரம்பச் செய்கிறது.